வாழ்க வையகம். நண்பர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும் சுலபமாக கணிதத்தை அவர்கள் புரிந்து கொள்வதற்கும் திரு.விஜய் அப்படிங்கிறவர் easy maths and memory அப்படிங்கிற பேரில் ஒரு வகுப்பு நடத்துகிறாருங்க.
வணக்கங்க, என்னுடைய பேர் விஜய். நம்ம healer baskar டீமில் memory and easy maths, ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, மேக்ஸில் எப்படி ஈஸியாக போகிறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியில் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாங்க. முக்கியமாக ஈஸி மேக்ஸில் அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. நம்ம பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறோங்க, நம்ம குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, ஒரு எஜுகேஷன், ஒரு சிறந்த கல்வி கொடுத்துட்டா போதும், அவங்க அவங்க லைஃப்பில் சூப்பராக அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா உலகத்தில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் நம்ம சேல்ரி, இன்க்ரிமெண்ட், போனஸ், போஸ்டிங், மதிப்பு, மரியாதை டிசைட் பண்ணுறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டி இல்லை ஜீனியஸ், படித்த படிப்பு தான். அந்த அற்புதமான கலையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு டீச் பண்ண போகிறோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஈஸி மேக்ஸில் ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்கள் பார்க்கலாம். 23 into 27. Paper பேனா இல்லாமல், கால்குலேட்டர் இல்லாமல் உங்கள் brain யூஸ் பண்ணி போட முடியுமா? ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். 23 into 27. Okay genius, இந்த கிளாஸ்க்கு அப்புறம் நீங்கள் வித்தின் 3 செகண்டில் ஆன்சர் போடலாம் ஜீனியஸ். 23 into 27 பார்த்தீங்கன்னா 621 ஜீனியஸ். இதே உங்ககிட்ட 45 ஸ்கொயர், 45 into 45 என்ன கேட்டாங்கன்னா 2025 ஜீனியஸ். இதே உங்ககிட்ட கியூப் ரூட் 15,625, இது கியூப் ரூட் என்ன கேட்டாங்கன்னா 25 ஜீனியஸ். கால்குலேட்டர் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கால்குலேட்டர் செக் பண்ணி பாருங்க ஜீனியஸ். 25 into 25 into 25 பார்த்தீங்கன்னா அழகாக 15,625 அழகாக வரும் ஜீனியஸ். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு சம் போட்டு காட்டுறேன் ஜீனியஸ். இப்போ எக்ஸாம்பிள் 5 into 99 என்ன கேட்டாங்கன்னா, நிறைய குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க genius. 9 5 sir 45 5 balance 4 9 5 sir 45 45 5 plus 4 49 அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் ஜீனியஸ். ஒரு செகண்ட் ஆன்சர் போட்டலாம் genius. 5 into 99 495 genius. எப்படி சொல்லிட்டு கேட்குறீங்களா ஜீனியஸ்? Easy genius. தெரியாமல் இருப்பதில் தவறில்லை, தெரிந்து கொள்ளாமல் இருப்பதில் தான் தவறு. தெரியாததை கற்றுக்கொள்வோம், தெரிந்ததை கற்றுக் கொடுப்போம். இப்போது எந்த நம்பராக இருந்தாலும் 9 series 9 99 999 9999 multiply பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் சிங்கிள் 9ஆல் மட்டும் இன்ட்டு பண்ணால் போதும் ஜீனியஸ். 5 9 sir 45. இப்போது மல்டிப்ளை பண்ணாத 9 இருக்குல்ல ஜீனியஸ், அதை சென்டரில் போட்டுருங்க. இப்போ 495 ஆன்சர். இப்போ 599 சார் 495. செக் பண்ணி பார்க்கலாம் ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு.
9 5 are 45 4 9 5 are 45 plus 4 49. அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஒரு 10 செகண்ட்ஸில் போட வேண்டிய சம்மை நீங்கள் ஜஸ்ட்டு 2 செகண்டில் போடலாம் ஜீனியஸ். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. Addition, subtraction, multiplication, division, square, square root, cube root, அதெல்லாம் நீங்கள் செகண்ட்ஸில் போடலாம். உங்களை தேடி வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா ஏஜ் 7 வயசுலேருந்து 7 ஏஜ்லேருந்து 70 வரைக்கும். ஏஜுங்கிறது ஜஸ்ட் நம்பர் தான் ஜீனியஸ். கற்றுக்கணும் ஆர்வம் இருந்தால் போதுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே கலந்துக்கலாம். முக்கியமாக பேரண்ட்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அழகாக சொல்லி தந்துடலாம். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது பேரண்ட்ஸ் நீங்களும் குழந்தையோடு சேர்ந்து அட்டன் பண்ணும்போது உங்கள் நாலேஜும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், உங்கள் குழந்தை நாலேஜும் நீங்கள் அழகாக அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது memory. அழகாக சொல்லலாம். ஒரு கார் ஓட்ட தெரிஞ்சால் எப்படி எல்லா காரும் ஓட்டிடலாமோ, நினைவாற்றலில் சில முக்கியமான டிப்ஸ் கற்றுக்கிட்டாங்கன்னா சப்ஜெக்டில் ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாங்க. நிறைய குழந்தைகளுக்கு என்ன படிக்கணும்னு தெரியுது, ஆனால் எப்படி ஈஸியாக படிக்கணும்னு தெரிய மாட்டேதுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன படிக்கணும்னு தெரியுது, ஆனால் அது எப்படி ஈஸியாக படிக்கணும்னு தெரிய மாட்டேது. அதுக்கு நாங்கள் இருக்கோம். நம்ம healer baskar டீம் மூலமாக நாங்கள் டீச்சிங் லைனில் நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு. கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே உங்ககிட்ட இப்போது 52 into 101 இதே அதே மாதிரி ஒரு 3 செகண்டில் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம், உங்களால் சொல்ல முடியுதா பாருங்கள். 52 into 101. இந்த கிளாஸ்க்கு அப்புறம் இதை 3 செகண்ட் இல்லை ஜீனியஸ், 1 செகண்ட் உங்களால் சொல்ல முடியும். 5252. இதே உங்ககிட்ட கன்டினியூஸாக 10 நம்பர் ஆட் பண்ண சொன்னாங்கன்னா எத்தனை செகண்ட்ஸ் ஆகும் ஜீனியஸ்? 20 செகண்ட், 30 செகண்ட், சில பேருக்கு 1 மினிட் ஆகும். ஆனால் நீங்கள் 2 செகண்ட் ஆன்சர் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் 1 + 2 + 3 + 4 + 5 + 6 + 7 + 8 + 9 + 10 என்ன கேட்டாங்கன்னா 55 ஜீனியஸ். நீங்கள் கால்குலேட்டர் செக் பண்ணி பாருங்கள், 100% ஆன்சர் கரெக்டாக இருக்கும். இதே 22 + 23 + 23 24 + 25 + 26 + 27 + 28 + 29 + 30 என்ன கேட்டாங்கன்னா டக்குன்னு சொல்லலாம் ஜீனியஸ். ஆன்சர் வந்து 255ங்க. இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணலாம் ஜீனியஸ். இதே 42 into 11 என்ன கேட்டாங்கன்னா 462. இதே உங்ககிட்ட டிவிஷனில் 23 டிவைட் பை 5 என்ன கேட்டாங்கன்னா எத்தனை நேரம் தெரியுங்களா ஆகும்? ஆனால் நீங்கள் 2 செகண்டில் ஆன்சர் பண்ணலாம். 23 into 23 divide by 5 4.6. சொல்லிக் கொடுக்க நாங்கள் இருக்கோம், கற்றுக்க நீங்கள் ரெடியாக இருந்தால் போதும். இந்த டிஸ்பிளேல, இந்த வீடியோவில் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர், புக் பண்ணுற கான்டாக்ட் நம்பரும் வெப்சைட் அட்ரஸும் டிஸ்பிளேல வந்திருக்கு, அல்லது டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது. இன்னும் குறைவான இடங்கள் மட்டுமே இருக்கனால, லிமிடெட் சீட்ஸ் இருக்கனால உடனே கால் மூலமாக அல்லது ஆன்லைன் மூலமாக உங்கள் நேம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அழகாக சொல்லுவாங்க, கல்வி கொடுக்குறது கண்கள் கொடுக்க சமம்.
நீங்கள் ஷேர் பண்ணுற மூலமாக அவங்களும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி பயன்பெறுவாங்க. அவங்க குழந்தையும் உங்கள் குழந்தை மாதிரியே மேக்ஸ்லேயும் மெமரிலையும் ஜீனியஸ் ஆகும்போது அவங்களும் மனசு சந்தோஷப்படுவாங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. உங்களை தேடி வந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்களும் ஈஸியாக அச்சீவ் பண்ணுங்கள். Thank you genius.
Easy maths and memory class அப்படின்னு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு தொகை செலுத்தி கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் மாணவர்கள், உங்கள் குழந்தைகள் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு, ஏன் ஆசிரியர் கூட கலந்துக்கலாம், பெற்றோர்கள் கலந்துக்கலாம். பெற்றோர்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், டீச்சர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் கற்றுக்கலாங்க. ஒரு அருமையான வகுப்பு ஈஸி மேக்ஸ் அண்டு memory வகுப்பு செப்டம்பர் 2 முதல் 6 வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியுங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பப்படும். வாருங்கள் நண்பர்களே, ஒரு அருமையான வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.